பிரெட் பீஸா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பூண்டை கேஸில் சுட்டு எடுத்துக்கிறேன். இதோட தோலெல்லாம் எடுத்துட்டு உரித்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு உரலில் சேர்த்து இடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெட் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார்லிக் பட்டரை சேர்த்துட்டு இப்போ தோசை கல்லில் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே டொமேட்டோ சாஸ், சீஸ், வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி, குடை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கிறேன். காணும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ், லைட்டாக உப்பு தூவிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தோசை கல்லில் சேர்த்து 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான பிரெட் பீஸா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் குழந்தைங்க பீஸா கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வீட்டிலேயே பீஸா தோசை செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்காக தோசை கல்லில் தோசை ஊற்றிக்கிறேன். இதுக்கு மேலே ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பைசி சட்னி இருந்தால் இதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, குடை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே சீஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம சீஸ் சேர்த்த பிறகு இது மேலே வேக வச்சுருக்க ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் சேர்த்துட்ட பிறகு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சுவையான பீஸா தோசை ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.